நீங்க ஜென் அல்ஃபா பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஜென் அல்ஃபா ஈராயிரத்தி பத்துல இருந்து ஈராயிரத்தி இருபத்தி நாலுல பிறந்த பசங்களை தான் நம்ம ஜென் அல்ஃபான்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த ஜென் அல்ஃபா பத்தி நிறைய புகழ்ச்சிகள் வந்திருக்கு. இவங்க ஆற்றல் மிக்கவங்க, அறிவுள்ளவங்க, நிறைய திறமை உள்ளவங்கன்னு பல சொல்லிட்டே போலாம். ஆனா இவங்க பேசுற விதத்தை பாத்திருக்கீங்களா? புது புது வார்த்தைகள், புரியாத வார்த்தைகள்னு பல சொல்லிட்டே போலாம். இதெல்லாம் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை பத்தி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரித்திகாவோட கலந்துரையாடலாம்.
ஹலோ ரித்திகா.
ஹாய்.
உனக்கு ஜென் ஆல்ஃபா பேசுகிற விதத்தை பற்றி தெரியுமா?
ம் தெரியுமே. எனக்கு தெரிஞ்சது சொல்லட்டுமா? நான் அந்த வார்த்தையை இங்கிலீஷ்ல சொல்றேன், நீ அதை வந்து உன்னை நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ சொல்லு, ஓகேவா? ஃபர்ஸ்ட் வார்த்தை வந்து ரிஸ் இல்ல ரிஸ்லர்.
இந்த பிஸ்கெட் தானே?
பிஸ்கெட் எல்லாம் இல்ல, வசீகரமா ஒருத்தர் இருப்பது. சரி, நெக்ஸ்ட் ஒன் பிரெயின் ராட்.
என்னது, மூளை கெட்டு போயிடுச்சா?
இப்படியெல்லாம் இல்ல, ஒருத்தர் வந்து அன்றாட உரையாடல்ல ஜென் ஆல்ஃபா ஸ்லாங்ஸ் யூஸ் பண்றது தான் பிரெயின் ராட்னு சொல்லுவோம். சரி, நெக்ஸ்ட் ஒன் சொல்றேன்.
ஓகே.
எயிட் அப்படின்னு என்ன நினைக்கிறேன்?
சாப்பிட்டியா?
ஐயோ, அப்படி இல்லை.
ஓ,
எயிட்டுனா வந்து சூப்பரா பண்றது, அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
சரி, நெக்ஸ்ட் வந்து பெட்.
போக்கர்?
போக்கர் இல்லை, லைக் சரி ஓகே அப்படின்னு சீரியஸா இல்லாம ஒரு சில்லான வைப்ல சொல்றது. சரி, நெக்ஸ்ட் பஸ்ஸின்.
பஸ் இன்
அப்படின்னா சாப்பாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் நான் சொல்றேன், நீ கெஸ் பண்ண வேணாம். கேப். கேப்னா வந்து நீ பொய் சொல்றது என்ன அப்படின்னா கேப் சொல்றேன். நீ நோ கேப்க்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி பார்ப்போம்.
பொய் சொல்லலை.
ஓகே, சரி, லாஸ்ட் ஒன் வந்து சஸ் அப்படின்னா என்ன நினைக்கிற?
ஆ, இவரே எனக்கு தெரிஞ்சிருச்சு. சசா அப்படின்னா?
ம் அப்படின்னா சந்தேகப்படுற மாதிரி.
ஓ, நன்றி ரித்திகா, நன்றி.
சரி
நான் ஜென் ஆல்ஃபா பற்றி இப்போ நிறைய கற்றுக்கிட்டேன். நான் போய் இப்போ போய் ஏட்டு பஸ் எல்லாம் சொல்ல போகிறேன். பாரு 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 பாரு, இங்கே பாரு, என் ஆட்டத்தை பாரு.
சரி, பாய்.
நீங்க இந்த காணொலியில ஜென் அல்ஃபாவை பேசுற விதத்தை பத்தி கத்துக்கிட்டீங்கன்னு நான் நம்புறேன். இந்த உலகம் மாறுது, இந்த உலகத்துல பேசுற விதமும் மாறுது. இதை நம்ம தான் மாத்திக்கணும், நம்ம தான் பேச கத்துக்கணும். நன்றி.